ஸோ அவர் என்ன பண்றாரு, ஷாரியா கோர்ட்ல போயிட்டு இந்த பிள்ளைங்களோட ஹாப் பஞ்சாகான்னு வந்து அவருக்கு கிடைக்குது. ஸோ அந்த ஹாப் பஞ்சாகானை வந்து நிராகரிச்சு இப்போ ஹைகோர்ட்ல வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்றாங்க. 2009ல பத்மநாபன், அதாவது மேடம் இந்திரா காந்தியோட முன்னாள் ஹஸ்பண்ட், ஓகே, அவர் வந்து கன்வெர்ட் பண்றாரு. அதை நாங்க பேச விரும்பல. ஓகே, என்ன பண்றாரு அந்த நேரத்தில் 2009ல, ஓகே, 4ஆம் மாசம் என்ன பண்றாருன்னா அவரோட மூணு பிள்ளைங்களை வந்து மதம் மாற்றுறாரு. ஓகே, அதுல கடைசி பொண்ணு தான் வந்து பிரசன்னா டிஷா, 11 மாசம். ஓகே, அந்த நேரத்துல வந்து வயசு, பாருங்க, உங்களுக்கு என்ன வயசு அப்ப? 11 வயசு. ஸோ 12 வயசு, 11 வயசு, 11 மாசம், 3 பேரும் வந்து மதம் மாற்றாரு. ஸோ அப்பதான் வந்து இந்த ஹோல் சாகா ஆரம்பிக்குது. ஸோ அவர் என்ன பண்றாரு, ஷாரியா கோர்ட்ல போயிட்டு இந்த பிள்ளைங்களோட ஹாப் பஞ்சாகான்னு வந்து அவருக்கு கிடைக்குது. ஸோ அந்த ஹாப் பஞ்சாகானை வந்து நிராகரிச்சு இப்போ ஹைகோர்ட்ல வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்றாங்க அவங்களோட மத மாற்றத்தை வந்து வாஷ் பண்றதுக்கு. ஸோ அது மட்டும் இல்ல, ஹாப் பஞ்சாகான், ஓகே, என்னது கஸ்டடி கேர் அண்ட் கண்ட்ரோல் வந்து கிடைக்கிறதுக்கு. ஸோ மேடம் இந்திரா காந்தி வந்து கேஸ் ஃபைல் பண்றாங்க. அந்த கேஸ் வந்து 2014ல உயர் நீதிமன்றம் இப்போ ஹைகோர்ட்ல வந்து என்னது அவங்களுக்கு வந்து டிசிஷன் வருது. ஓகே, pada tahun 2014 Madam Indira Gandhi dapat keputusan daripada Mahkamah Tinggi Ipoh bahawa pemelukan agama Islam ketiga-tiga anak itu telah dia quash it. Okey, lepas tu and custody mutlak kepada Madam Indira Gandhi. So pada masa itu Mahkamah Tinggi Ipoh have asked Padmanabhan untuk menyerahkan anak yang telah diculik pada 2009. Okey, daripada 2000.